எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சோதிடர் கண்ணன். இன்றைக்கு பார்ப்பது மகர ராசி. கடுமையான உழைப்புக்கு சொந்தக்காரர்கள், தன்னுடைய காரியத்தை மட்டுமே கண்ணும் கருத்துமாக எண்ணுபவர்கள், நம்மளை நம்பி வந்தவர்களுக்கு உதவி செய்வ உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணம் கொண்டவர்கள். இப்ப குரு பகவான் பாக்கிய அஞ்சாம் இடத்தில் தற்சமயம் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சனீஸ்வர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல கும்பம் கும்பம்ங்கிற இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ராகு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கேது பகவான் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் கொண்டு செய்து கொண்டிருக்கிறார். ஆக மொத்தம் நமக்கு இரண்டு ஆண்டுகளாகவே ஒரு நல்ல நிலைமையில இல்லை. ஆக மொத்தம் ஏழரை சனி நமக்கு மொத்தமாகவே ஒரு ஏழு ஆண்டு காலமாகவே ரொம்ப ஒரு நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்தி பல மாற்றங்களையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி தொழில்களில் நிரந்தர லாபம் இல்லாமலும் ஊர் விட்டு ஊர் திரிதலும், கணவன் மனைவியிடம் சிறு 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 குழப்பங்களும் சிறு சிறு பிரச்சனைகளும், பள்ளி மாணவ மாணவிகள் ஒரு படிப்புல ஒரு திருப்தி இன்மையும், அரியர்ல வச்சுட்டு சில படிப்புகளை விட்டுட்டு போறதும், வெளிநாட்டில் இருந்தவர்களுக்கு சில வேலைவாய்ப்புல ஒரு நல்ல வருமானம் இல்லாமலும் மல மனம் குளறுபடியானது மாதிரி இருந்ததுனால இப்ப நமக்கு இந்த ஏழரை சனி ரொம்ப ஒரு தாக்கத்தை இறுக்கத்தை தந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. தந்து வந்துக்கிட்டு இருந்ததுனால நமக்கு என்ன செய்யறதுன்னே புரியாம பல மாற்றல்கள் மாற்றங்களையும் இன்னல்களையும் தந்து சரிய சரியான ஒரு நிம்மதி இல்லாம ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சிந்திச்சு சிந்திச்சு செயல்படுற மாதிரி வந்து இப்ப பல மாற்றங்களை சந்திச்சு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனீஸ்வர பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் மே பதினஞ்சுக்கு மேல ஆறாம் இடத்துக்கு சஞ்சரிக்க போகிறார். ராகு பகவான் மே பதினெட்டுக்கு மேல தனஸ்தானத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். கேது பகவான் எட்டாம் இடத்துக்கு பயிற்சியாக போகிறார்.
ஆக மொத்தம் நமக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூணாவது மா மாதம் மார்ச் முடிந்த பிறகு நமக்கு ஏழரை சனி விடுதலை. இந்த ஏழரை சனி விடுதலை அடையும் நேரத்துல நமக்கு பலவிதமான நன்மைகளும் பலவிதமான நற்பலன்களும் நடைபெறும். ஏகப்பட்ட தொந்தரவு, ஏகப்பட்ட பிரச்சனை, இதிலெல்லாம் கடந்து வந்துட்டோம். இனிமேத்தான் நம்ம ஒரு நல்ல இடத்துக்கு வரப்போறோம் அப்படிங்கிற மாதிரி மே மாதத்துக்கு பிறகு குரு பகவான் அருளால நல்ல இடத்துக்கு குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு வருவதனால தொழிலில் மாற்றங்களும் ஏற்றங்களும் ஒரு லோன் வாங்கக்கூடிய நேரங்களும் பணம் விரயமாயிருந்ததை ஒரு சுமூகமான முறையில ஒரு நல்ல தொழிலை பண்ணணும்னு ஏற்ற நேரமாக நல்ல நண்பர்களும் வருவார்கள். மருத்துவ செலவு ஏற்படும். ஏன்னா விரயச்சனி விலகுனதே நமக்கு பெரிய விஷயம். இருக்கிற விஷயத்திலேயே ஒரு ஒரு ஏழரை ஆண்டுகள் நம்ம பட்ட கஷ்டம் நமக்கு தான் தெரியும். அதுல அந்த ஏழரை சனி விலகுனது நமக்கு மாபெரும் ஒரு அனுக்கிரகம். அப்ப அந்த சனீஸ்வரன் மூன்றாம் இடத்துக்கு வருவது மாபெரும் யோகம். அப்ப ஆறாம் இடத்துல குரு பகவான் பரிச்சையாவதனால் சில கடனு வாங்கி தொழில் பண்ணணும், இல்லை கடனை ஏற்படுத்திக்கணும், அந்த மாதிரி இடத்துக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் மே மாதத்திற்கு பிறகு. அப்ப அந்த கடன்களை நம்ம வாங்கிக்கிட்டு சில லோன்களையும் ஏற்படுத்திக்கிட்டு ஏதோ ஒரு வழியில ஒரு தொழிலை செஞ்சுக்கிட்டு நல்ல நிலைமையில ஏற்படுத்திக்கிட்டு குழந்தை குட்டி நல்லா படிக்கணும், பள்ளி மாணவர்கள் நல்லா படிக்கணும், வீட்டு வசதி வாய்ப்புகள் நல்லா ஏற்படுத்திக்கணும். என்னதான் நம்ம இருந்தாலும் பண்ணாலும் நம்ம அந்த ஏழரை சனி விலகுனாலும் கூட இந்த மே மாதத்திற்கு பிறகு கொஞ்சம் ஏற்ற தா ஏற்றங்களும் தாழ்வுகளும் இருந்துதான் வரும். கணவன் மனைவி பிரச்சனைகள் கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அது மாற்றங்கள் கொஞ்சம் மாறி வந்துடும். அதே சமயத்தில் நம்ம தொழிலில் இருந்த பிரச்சனைகளும் கொஞ்சம் மாற்றம் தரும். கல்யாணம் ஆகாமல் இருந்தால் கூட கூட சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு ஒரு மாற்றத்திற்கு அப்புறம் கல்யாணம் நடைபெறும். குழந்தைகள் ஏற்படாமல் இருந்தாலும் கூட சிறு சிறு கரு கருத்து தரிப்பு ஏற்பட்டு பின்னடைவு ஏற்பட்டிருந்தாலும் குழந்தைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஊர் விட்டு ஊர் மாற்றம், வெளிநாடு வெளிமாற்றம், தொழில் தொழில் மாற்றம், ஏற்ற நேரம் உகந்த நேரம். அப்ப நமக்கு ஏதாவது ஒரு வழியில ஒரு லாபம் கிடைக்கணும். மனைகள் கட்டி இருந்து கட்ட முடியாமல் இருந்து அதை மறுபடியும் புதுப்பிக்கின்ற நேரம் ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாம் பொது பலன்களே. உங்கள் சுயஜாதகத்திற்கு ஏற்ப பலன்கள் நடைபெறும். நன்றி, வணக்கம்.